பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். உடற்கல்வி ஆசிரியரை மாற்றியதை கண்டித்து பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் திடீர் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயராஜ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து மாணவர்கள் திடீர் போராட்டம். தலைமை ஆசிரியையுடன் ஏற்பட்ட பிரச்சினையால் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டதற்கு மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பொன்னேரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக ஜெயராஜ் பணியாற்றி வந்தார். தற்போது தலைமை ஆசிரியையிடம் ஏற்பட்ட பிரச்சினையால் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் அப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் தகவல் அறிந்து விரைந்து வந்த பொன்னேரி போலீசார் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் மாணவர்களின் கோரிக்கையாக உடற்கல்வி ஆசிரியரை திரும்பப் பெறக் கோரி மாணவர்கள் கேட்டுக்கொண்டனர். தற்போது இருக்கும் தலைமை ஆசிரியை முன்னதாக பொன்னேரி ஜெயகோபால் கரோடியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் துணைத் தலைமை ஆசிரியையாக இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டி ஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பி எம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பிடி ஜெயராஜ் அவர் வரணும். அவர் எங்களுக்கு தேவை. ஸ்கூலில் டீசெண்டாக பேசணும்.
அவருக்கு ஹெச்எம்க்கு ஏன் பிரச்சனை?
அது அவங்க பர்சனல் ப்ராப்ளம். அது அவங்க என்ன விஷயம் தெரியல. அந்த பர்சனல் ப்ராப்ளத்துக்கு இவங்க பேசி அவர் எங்களுக்காக அதெல்லாம் பேசல.
பர்சனல் ப்ராப்ளமா உங்களுக்கு பேச போகணும்னு சொல்றேன்.
அவங்க பர்சனல் ப்ராப்ளம். அவர் பசங்களை வசம் சப்போர்ட் பண்ணி அவர் கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்து ஒம்பது மணி மேலே யாரையும் வெளில விட மாட்டார். லஞ்சுக்கு போனால் கரெக்டான லஞ்சை முடிச்சு வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடுவார். கிளாஸுக்கு கூட்டின்னு வந்துடுவார். ஈவினிங்கும் கரெக்டாக நாலு மணி ப்ளஸ் ஒன் போனால் அனுப்பிடுவார். அஞ்சு மணி ப்ளஸ் டூ அனுப்பிடுவார். கரெக்டாக அவர் இருக்கும்போது எல்லாமே எவ்வளோ எவ்வளோ டிஸ் அவர் பிடி சாரை தாண்டி டிசிப்ளினாக பார்த்துனாரு ஸ்கூலில்.
டிசிப்ளினா பாத்து கிளாஸுக்கும் வந்து பாப்பாரு.
அவர் இல்லை கிளாஸுக்கு மூணு ரவுண்டு வருவார் கிளாஸுக்கு. ஃபர்ஸ்ட் இன்டர்வல், லஞ்சுக்கு, தேர்ட் இன்டர்வல் மூணுத்தையுமே க்ளீனாக வந்து க்ளீனாக பண்ணிட்டு போவார். ஆனால் எதுவுமே இப்போ இல்லை. அவர் இல்லை சொன்னது இவங்க பர்சனல் விஷயத்துக்கு அவர் அனுப்பிட்டாங்க. சொல்கிறேன் ஒன்றே எங்களுக்கு இந்த ஹெச்எம் மிஸ் மாறணும். இல்லை எங்களுக்கு சார் வரணும். எங்கள் முறையான பேச்சு பேசணும். ப்ரேயரில் வந்து சாரி கேட்கணும். இனிமேல் நான் இந்த மாதிரி கீழ் தரவா பேச மாட்டேன், யாரையும் சீப் ஒன்று சொல்ல மாட்டேன், யாரையும் வெளியவே நிற்க வச்சு பேச மாட்டேன், ஹெச்எம் ரூமில் கூப்பிட்டு பேசணும்னு சொல்கிறேன். அந்த எங்கள் அம்மா வராங்க. எங்கள் அம்மா அதில் வச்சு அங்கேயே நில்லுங்கன்றாங்க. எங்கள் அம்மா நான் உங்ககிட்ட வாங்க எங்களை பெற்று அடி படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க.
யார் சொல்றதுப்பா? யார் சொல்றாங்க?
ஹெச்எம் மிஸ் தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, வெளியவே நில்லுங்க, உள்ளலாம் வராதீங்க, நான் வந்து உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன். போயிட்டு மூன்றரை மணி நேரம் கழிச்சு வராங்க. எங்கள் அம்மா ஒன்றரை மணிக்கு வந்தாங்க, நாலு மணிக்கு வீட்டுக்கு போகிறோம். அது வரையும் நாங்கள் நான் உட்காந்துருந்தோம்.
ஹெச்எம் பேரு?
லட்சுமி கலா. அது வரையும் நாங்கள் நான் உட்காந்து எங்கள் அம்மா என்ன தலையெழுத்தா வேலையெல்லாம் விட்டு வராங்க. ஒரு நாள் எங்கள் அம்மா சம்பளமே இரநூத்தம்பது ரூபா தான். அந்த நம்பரா சம்பளம் விட்டு வந்து எனக்கு உட்காந்து அவங்க கிட்ட அப்படியே பேசுவாங்க. சரி சார், போய்ட்டு கிளாஸுக்கு போகிறேன்.